Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். தமிழை வந்து ஸ்வேதா அடிச்சிடுறாங்க. உச்சக்கட்ட கோவத்தில் பாரதி வந்து ஸ்வேதாவை அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. செம்ம மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஸ்வேதாவும் செம்ம கடுப்பில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பாரதி ஆதி ரெண்டு பேரும் சோபா வந்து உட்காடுறாங்க. ஆதி என்ன ஆதி பண்ணீங்க, மொத்த குடும்பமும் வந்து அஞ்சு நிமிஷத்தில் வருவாங்கன்னு சொன்னீங்க, எல்லாம் அட்டண்டன்ஸ் போட்ட மாதிரி வரிசையாக வந்து உட்காந்துருக்காங்க, என்ன மேஜிக் பண்ணீங்க அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, அவங்க வருவாங்கன்னு சொன்னேன், வந்தாங்களா, இப்போ நம்மளை கவனிப்பாங்க பாருங்கள் விழுந்து விழுந்து அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆதி சொல்கிறீங்க அப்படின்னோடனே உடனே வந்து ஸ்வேதா அம்மா வேகமாக கிச்சனுக்கு ஓடி போயிட்டு வந்து ஒரு டம்ளரில் பால் பழம் எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேருக்கும் வந்து கொடுக்குறாங்க. என்ன ஆதி எல்லாமே ஒரே மாயமாந்திரமாக இருக்குது அப்படின்னோடனே, எல்லாம் அப்படி தான் அப்படி சரி நீங்கள் ரெண்டு பேரும் வந்து என்னோடய சொத்து, உங்களுக்கு வந்து சின்னதாக ஏதாவது ஒரு கஷ்டம் கொடுத்தா நான் விட்டுருவேனா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க சின்ன சம்மந்தி அப்படின்னு ரத்னம் வந்து சொல்கிறாங்க. நாங்கள் எங்கள் சைடில் உள்ள செய்ய வேண்டியது எல்லாம் செஞ்சாச்சு, இனிமேல் மேற்கொண்டு பண்ண வேண்டியது சாந்தி முகூர்த்தத்துக்கு தான், அதுக்கு ஏற்பாடு பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆ பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஸ்வேதா வந்து மேலே போய் கரெக்டாக வந்து பூவெல்லாம் மலர் தூக்கிட்டு இருக்காங்க. சாந்தி முகூர்த்தத்துக்கு வந்து ஆதி பாரதிக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து அறிவு வந்துடுறாங்க ரூமுக்கு வந்துட்டு, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, வேறு என்ன பண்ணுறது, என் மனசை வந்து நான் தேத்திக்கிட்டு தானே ஆகணும், அப்போ ஆதி பாரதி சேர்ந்து வாழ்கிறதுக்கு வந்து நீ வந்து நீயே உதவி செய்ய ஆரம்பிச்சிடுறியா அப்படின்னா, சேச்சா எப்படி வந்து இவங்க வந்து சாந்தி முகூர்த்தத்தை நிப்பாட்டுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிட்டு வந்து அங்கே தமிழ் வந்து பக்கத்து ரூமில் வந்து ரத்னா ரூமில் தூங்கிட்டு இருக்க தமிழை வந்து தூக்கிட்டு தூக்கிட்டு வந்து இங்கே வந்து படுக்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாரதி வந்து சந்தோஷமாக வந்து சாந்தி முகூர்த்தத்துக்காக ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரூமுக்கு வந்து பார்த்தா தமிழ் தூங்கிட்டு இருக்காங்க. உடனே ஆதியும் ரூமுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து பாரதி வந்து ஃபேஸில் வந்து ரொம்ப கலக்கமாக இருக்கிறத பார்த்தோன்னே என்ன ஆச்சு அப்படின்னோடனே, தமிழ் தூங்கிட்டு இருக்கா அப்படின்னா, அதனால் என்ன, நீங்கள் ரெண்டு பேரும் என்னோட சொத்துங்க, அதனால் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் எனக்காக வந்து என் கூட இருக்கீங்க இந்த ரூம்லங்கும் போது எனக்கு நினைக்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆதி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து இந்த பக்கம் ரத்னம் வந்து பார்க்குறப்ப வந்து மரகதத்தை, ஏம்மா இப்போ தமிழ் பாப்பா அங்கே போய் படுத்துக்கிட்டா அப்புறம் எப்படி அவங்க இதெல்லாம் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து இந்த நேரத்தில் தட்டலாமா அப்படின்னா தட்டு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. வந்தோடனே என்ன சாந்தி முகூர்த்தம் ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு தமிழையும் இங்கே தூங்க வச்சுட்டிங்களே அப்படின்னு சொன்னப்போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், தமிழ் என்னோட பொண்ணு, என் பொண்ணு என் கூட தூங்குறதுல எனக்கு ஒரு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கிளம்ப சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு பாரதி இந்த பக்கம் ஆதி ரெண்டு பேரும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. தூங்குறப்ப வந்து கரெக்டாக வந்து தமிழ் வந்து காலை தூக்கி ஆதி மேலே போட்டுடுறாங்க. போட்டதுக்கப்புறமேட்டுக்கு ஆதி பாரதி ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. பாரதி தனியாக போய் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கப்ப வந்து ஆதி வந்து கையை பிடிச்சி, நீங்கள் ஏன் இவ்வளோ க மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என்னோட சொத்து அப்படின்னு திரும்பியும் சொல்லி பாரதிக்கு வந்து மனசை வந்து கவலைப்படாமல் உட்காந்துட்டு கீழே வந்து பாயை விரிச்சிட்டு இங்கே உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே மறுபடியும் தமிழ் எந்திரிச்சு வந்து கீழே வந்து இவங்க மடியில் வந்து படுத்து தூங்கிடுறாங்க. இவங்க ஆதியும் சரி பாரதியும் சரி விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. சரி சிரிச்சுட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே நம்ம ரெண்டு பேரும் தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு எல்லோரும் ரத்னாலேருந்து எல்லோரும் ஊருக்கு கிளம்புறாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி தமிழை வந்து என்னை விட்டுட்டு போகிறது தான் எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னொன்னே தமிழ் வந்து ஓடி வந்து தாத்தா இனிமேல் நான் உங்களை பார்க்க முடியாது, தாராளமாக பார்க்கலாமா, நீ உனக்கு ஏதாவது என்னை பார்க்கணுன்னு சொன்னேன்னா ஃபோன் பண்ணேன்னா போதும் ஓடி வந்துடலாம், நானே வந்துடுறேன் அப்படின்னோடனே உனக்கும் மரகதம் வந்து சொல்கிறாங்க, ஏதாவது எங்களை பார்க்கணுன்னு நினச்சேன்னா கொஞ்சம் வந்து அழைச்சிட்டு வாமா தமிழ் அப்படின்னு, இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா அத்தை, நிச்சயமாக அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டுறாங்க. சரின்ட்டு இவங்க எல்லோரும் ஊருக்கு கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கப்புறமேட்டுக்கு க தமிழ் வந்து பாலை தூக்கி போட்டு விளாண்டுட்டு இருக்கப்போ வந்து நீ இங்கே விளாடாத வெளியில் போய் விளாடு அப்படின்னு சொன்னோன்னா உடனே சரி ஆமாம் அப்படின்னு சொல்லி பாலை தூக்கி போட்டு விளாண்டுட்டு இருக்காங்க நம்ம தமிழ். அந்த சமயத்தில் தான் லேப்டாப்பில் ஸ்வேதா வேலை பார்த்துட்டு இருக்கப்போ வந்து தெரியாமல் வந்து பால் அதில் பட்டோன்னே ட்ரிங்க் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து கரெக்டாக லேப்டாப்பில் த ப பட்டு தண்ணி ஆகிடுது. உடனே ஸ்வேதா கோவம் வந்து பலார்னு அடிச்சிடுறாங்க நம்ம தமிழை. அதை பார்த்தோன்னே வந்து எல்லோரும் வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன இப்படி சின்ன பிள்ளைய அடிச்சிட்டாலே அப்படின்னு யோசிக்கிறப்ப வந்து அம்மா இங்கே வாமா அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து கோவமாக இங்கே வராங்க. வந்தோடனே என்னாச்சு தங்கலாம் அப்படின்னோடனே தெரியாமல் அடிச்சிட்டாங்க இவங்க வேணுன்ட்டே அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ண அப்படின்னோடனே ஸ்வேதாவை கேட்டோன்னே என்ன நீ என்ன எல்லாம் கேள்வி கேட்குற, சின்ன பிள்ளை தப்பு பண்ணால் அடிக்க தான் செய்வோம். ஓ அப்படியா, பலார்னு ஸ்வேதாவை நாலாயிரம் இப்போ கன்னத்தில் பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கிறாங்க. அடித்தோன்னே வந்து மொத்த குடும்பமும் ஆடி போயிட்டாங்க. உடனே வந்து அறிவு எந்த தைரியத்தில் நீ வந்து என் பொண்ணு மேலே கை வைக்கிறேன் அப்படின்னா, அவள் எந்த தைரியத்தில் சின்ன பிள்ளைன்னு பார்க்காம அவள் தமிழில் அடித்தாலும் அதே தைரியம்தான் அப்படின்னோடனே வந்து ஒரு நாள் கூட ஆகலை நீ வந்து அவ்வளோ திமிரு எடுத்து ஆடுறியா அப்படின்னு. என்ன ஆளாளுக்கு வந்து என்னையே கேள்வி கேட்குறீங்க, என்னையெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்காதீங்க, அவங்க தமிழை வந்து சின்ன பிள்ளைன்னு அடித்தாலே அதை ஏன் யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க அப்படின்னோடனே உனக்கெலாம் வந்து இந்த தகுதி தராதரம் இல்லாமல் வீட்டுக்குள்ளே விட்டதே தப்பாக போச்சு, எல்லாம் என் மாப்பிள்ளை கொடுக்குற இடம் அப்படின்னு சொன்னோன்னே கொஞ்சம் பேசுகிறது தேவையில்லாமல் வார்த்தையை விடுறதை நிப்பாட்டு அப்படின்னு வந்து பவானியையும் பேச ஆரம்பித்தோடனே கரெக்டாக வந்து ஆதி அங்கே உள்ளே என்ட்ரி ஆயிடுறாங்க. என்ட்ரி ஆனோன்னே அப்பான்னு ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க நம்ம தமிழ். என்ன ஆச்சு அப்படின்னோடனே ஸ்வேதா ஆண்டி என்னை வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட ஆதி முறைக்கிறாங்க. எபிசோட செமையாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.